போக்குவரத்து ஊழியரின் கோரிக்கையை நிறைவேற்றாமல் பழுதடைந்த பஸ்ஸுகளையும் டெம்பரரியாக அனுபவம் இல்லாத டிரைவரையும் இயக்கி பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில், உயிர்களுக்கு ஆபத்தை உருவாக்கும் வகையில் அரசு நடவடிக்கை எடுக்கும் தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் இன்று சுசீந்திரம் பகுதியில் இன்று ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா நடைபெறுவதால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். எனவே அரசு உடனடியாக போக்குவரத்து ஊழியரின் கோரிக்கையை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு வண்டி நான் சும்மா அந்த டைம்ல பார்த்தேன். நான் தான் அடிச்சது.
அண்ணா, அண்ணா, இப்படி போங்க.
இதெல்லாம் என்ன எடுத்துறாத, நான் எடுங்க.
ஆ, சரி, சரி, சரி.
என் வண்டி, நான் அடிச்ச வண்டி இல்ல.
சரி, சரி, சரி. உள்ள நின்னேன். கோயில்ல லைவ் நடக்கு.
அப்படியா?
ஆஞ்சநேயர் ஜெயந்தி இல்ல?
இந்த வண்டிக்கு பிரேக்கே கிடையாது. அடிச்சா நிக்காது, எனக்கு தெரியும்.
ஆமா.
ஒரு சைடு இழுக்கும். நல்லா இருக்கும். ஆனா அந்த
ஒரு 48.
ஒரு மணி அறுக்க தெரிய மாட்டேங்குது. எல்லாம் ஒரு மணிக்கு முன்னே எல்லாம் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு.
ஆ, போட்டு, போட்டு.
சொல்லுங்கண்ணா.
94.
மெயின் ரோடு இது. இந்த ரோட்டு வந்து இந்த பாலம், மெயின் பாலம். இந்த பாலத்தை வந்து ஆல்டின் டிரைவரை போட்டு ஓட்டுனால இந்த வண்டி வந்து இப்போ அப்செட் ஆகி நிற்குது. மொத்தமாக மெயின் ரோடு எல்லாமே கட் ஆகி நிற்குது. இதனால பொதுமக்களுக்கு உயிருக்கு ஆபத்து. இந்த ரோடு இப்போ டிராஃபிக் ஜாம் ஆனால உங்களுக்கு புதிய பாலத்தில் போகிறவங்களுக்கு, அந்த சைடுல வரவங்களுக்கு டிராஃபிக்னால ரொம்ப அவதிப்படுறாங்க, உயிருக்கு ஆபத்து இருக்கு. இந்த ஆல்டின் டிரைவரை போட்டு ஓட்டுறதை அரசு வந்து குறைச்சிக்கிட்டு, அரசு ஊழியர்களோட கோரிக்கை நிறைவேற்றி, அவங்கள என்ன கோரிக்கை வேணும் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதை நிறைவேற்றிட்டு, நல்ல புதுமையான பஸ்ஸில் போட விடணும். அப்புறமாட்டு இது பழைய பஸ், இதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தாச்சுன்னா ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே இருக்கும். 15 வருஷத்துல பஸ் எல்லாம் பொழிக்கணுங்க, பழைய பஸ் எல்லாம் வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. பழைய பஸ் பெயிண்ட் அடிச்சு மினுக்கி ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பஸ் எல்லாம் ஓட்ட விடாம அரசு வந்து ஒரு நல்ல உடனடியாக ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கிராமத்துல வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி ஃபங்க்ஷன் திருவிழா நடந்துட்டு இருக்குது. ஸோ அவரு அந்த ஃபங்க்ஷன் லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்னைக்கு வருவாங்க. அதனாலேயும் இன்னைக்கு அவங்களுக்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். இதை வந்து இங்கே வர வர விரைவாக அந்த போக்குவரத்து கழகத்தில் அவங்கள்ட்ட பேசி சீக்கிரமாட்டு அதை ரெக்கவரி பண்ணக்கூடிய வழியை கவர்மெண்ட் பார்க்கணும்.
உங்க பேரு?
என் பேர் கார்த்திக்.